அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் மு நல்லப்பா. நான் உங்களுக்காண்டி ஒரு பாட்டு பாட போகிறேன். இந்த பாட்டை முழுமையாக கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 10 மாதம் என்ன சுமந்து பெத்து எடுத்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பாலாத்தன் பொத்தி வளர்த்த அம்மாவும் அன்புக்கு முன்னாலே ஆகாசம் சும்மா. எறும்பு அண்டாம தூசு தும்பு சேராம தொப்பில் குட்டி அறுத்து எடுத்த அம்மாவும் பாக்கடி மண்ணுக்கு முன்னால.